எஸ்டிஎஃப் இப்போ செர்பியாவில் ஸ்னோ ஃப்ளேக் கொட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் மவுண்டைன் கிட்ட தான் இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஃபால்ஸ் கொட்டிகிட்டு இருக்குது. சிட்டிக்குள்ளார வந்து ஸ்னோ ஃப்ளேக் இந்த அளவுக்கு கொட்டலை. போக போக பார்த்தீங்கன்னா இன்னமும் இன்னும் ஜாஸ்தியாயிரும். ஸ்னோ ஃப்ளேக் பயங்கரமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு கோப்ரோவோ இல்லாட்டி இன்ஸ்டா 360 இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். வீடியோ அப்படியே ஜம்முன்னு எடுக்கலாம். வாவ். வணக்கம் எஸ்டிஎஃப், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் தான் உங்கள் செர்பி தமிழ் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, யூரோப் செர்பியாவுக்கு நீங்கள் ஃபுட் டெலிவரி ஜாபுக்குன்னு வந்தீங்கன்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நான் வந்து இன்றைக்கி ட்ரிப்பை ஜீரோ பண்ணிட்டேன். இதுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம ஓட்டணும், இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். பனி கொட்டிகிட்டு இருக்குது நண்பா. இங்கே சிட்டியில் வந்து பனி இல்லை, கொட்டுருந்துச்சு நைட்டு. ஆனால் வந்து காலைல வந்து கரைஞ்சிருச்சு. ஆனால் மவுண்டைன் சைட்லாம் போகும்போது அந்த பனி கொட்டியிருக்க காட்சியை நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுவேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதான் நண்பா, ட்ரிப்பை ஜீரோ பண்ணியாச்சு. ஃபியூயல் டேங்க் ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டுறோன்றதை தெளிவாக பார்ப்போம். எவ்வளோ ஏர்னிங் பண்ணுறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம ஃப்ரெண்டு வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு ரைடு. ஃபஸ்ட்டு டே அவருக்கு. ப்ரோ நல்லா பண்ணுங்கள் சரிங்களா? All the best.
Okay, all the best.
All the best நண்பா. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு மூணாவது ஆர்டரு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன் டெலிவரி பண்ணுறதுக்காக. இந்த இடம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது நண்பா. நான் இப்போ மவுண்டைன் தான் போகிறேன் டெலிவரிக்கு. போக போக இன்னும் நிறைய இருக்கும் போல இருக்குது. அந்த மவுண்டைன் சைடில் ஒன்றும் பனி கொட்டிட்டு தான் இருக்குது. இந்த சைடு தான் பனி வந்து அப்படியே மழையாக கன்வெர்ட் ஆகுது ஹீட்டுனால. உள்ளே போனால் தெரியும் இன்னும் எப்படி இருக்குன்ட்டு. நண்பா இந்த இடத்த பாருங்க நண்பா. நைட்டில் நல்லா பனி பெஞ்சிருக்குது. ஸ்னோ ஃப்ளேக் ஃபுல்லாக கொட்டி கிடக்குது பாருங்க. பார்க்கவே இடம் அவ்வளோ அழகாக இருக்குது. எஸ்டிஎஃப் செர்பியாவில் வந்து ஸ்னோ ஃபால்ஸ் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, இனிமேல் ஹில் சைட்லாம் போனால் ஃபுல்லாக ஸ்னோ ஃபால்ஸாக தான் இருக்கும். நேற்று நைட்டு நல்லா ஸ்னோ ஃப்ளேக் கொட்டுருந்துச்சு. மவுண்டைன் சைடில் இன்னும் கொட்டிகிட்டு இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் மவுண்டைன் கிட்ட தான் இருக்கேன். எனக்கு அந்த சைடு ஏதோ ஆர்டர் விழுந்துச்சுன்னா அதையும் ஷூட் பண்ணி இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. Wow, what a nature.
கார் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்னோ ஃப்ளேக்கால் மூடிடுச்சு. எஸ்டிஎஃப் செர்பியாவில் இனிமேல் ஸ்னோ ஃப்ளேக்கை வந்து க்ளீன் பண்ணிட்டே தான் இருக்கணும். வாவ், ஸ்னோ ஃப்ளேக் கொட்டுது பாருங்க நண்பா. நண்பா இன்னைக்கு என்னன்னு தெரில, எனக்கு லாகின் பண்ண டைம் சரியில்லையா என்ன ஏதுன்னு தெரில. ஆர்டரு 2-3 ஆர்டர் போட்டாங்க, ரொம்ப லாங்கில் போட்டாங்க. சரி, எல்லாம் எடுத்தாச்சு. எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோலேயே, ஃபுல்லாக மிஸ்ட்டு பனி, ஸ்னோ ஃப்ளேக்காக கொட்டிகிட்டு இருந்துச்சு, கொட்டிகிட்டு இருக்குது. என்னோடய நேரம் பார்த்தீங்கன்னா பைக்கு ஸ்டார்ட் ஆகலை, கிக்கரும் கிடையாது, பவர் வரல, என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த நாள் வந்து நல்ல நாளாக அமையலை. ஓகே, பார்த்துக்கலாம். சரி, அப்படி தான். சரி, காஃபியாவது குடிக்கலாம். வெளியில் நின்றுருந்தேன், பனி குளிர் தாங்க முடியல. சரி, காஃபியாவது குடிக்கலான்னு பார்த்தா எவ்வளோ பெரிய கப்பு பாருங்க. ஓகே, பார்ப்போம், இதுவும் கடந்து போகும்.
நண்பா இன்னைக்கு என்னன்னு தெரியல, நாள் இன்னைக்கு சரியாவே அமையல. வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு, ஆர்டர் கரெக்டாக கண்டினியூ எடுக்க முடியல, எல்லா பிரச்சனையும் வருது. ஓகே, இதுவும் கடந்து போகும். என்ன ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, பார்க்கலாம். நாளைக்கு அநேகமாக வண்டி ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கேரேஜில் கொண்டு போய் விட்டேன். சில டூல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் ரெடி பண்ணணும். இன்னைக்குள்ளார பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கான். இன்னைக்கு வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னா ஹாப்பி, நாளைக்கு வண்டி ஓட்டலாம், இல்லைன்னா நாளைக்கு ரெஸ்ட் தான். பார்ப்போம், கடவுள் ரொம்ப சோதிக்கிறார், என்னன்னு தெரியல. Okay, it's okay, no problem. எதையும் ஃபேஸ் பண்ண தைரியம் இருக்குது, அதனால தைரியமாக பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸ்னோஃபால்ஸை பற்றி போட்டிருக்கேன், மறக்காம அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய், டேக்கர் நண்பா.